ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கூழு குடிக்கலாம். என்னடா இது கூழு குடிக்கிறாளே காலையிலேன்னு பார்க்குறீங்களா? நான் கோவிலில் வாங்கிட்டு வந்தேங்க. கோவிலுக்கு போனேன். தம்பியை ஸ்கூலில் விட்டு வரும்போது அங்கே கூழெல்லாம் ஊற்றி பொங்கல்லாம் வச்சு செமையாக படைச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்தேன். வந்து வீட்டில் தான் கூழு குடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது ஒரே வகை வகையாக ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காளேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் டே வாங்க. அதனால் ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸும் மிக்ஸ் ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அதனால் மிக்ஸ் ஃப்ரூட்ஸ் ஒரு பவுலில் வந்து அந்த கண்ணாடி பவுலில் நான் காமிப்பேன் பாருங்கள், அதில் வச்சு ஸ்க்ரிங் ரேப் போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்க்ரிங் ரேப் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்டேஷ்னரிக்கு போனேன். அங்கே தெரிஞ்ச தம்பி அவங்க எனக்கு ஃப்ரீயாகவே அதை போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் எடுத்துகிட்டு போய் பாப்பாவை விட்டுட்டு வரக்குள்ளே தான் கோவிலுக்கு போயிட்டுலாம் வந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சாதங்க. என்ன சாப்பாடு செய்யுதுன்னே தெரியாமல் அப்புறம் இன்றைக்கி சரி தேங்காய் இருந்துச்சு, தேங்காய் பால் சாதம் வச்சு வத்தல் கொஞ்சம் சிப்ஸ் இருந்துச்சு, அதை சைட் டிஷ் கொடுத்துட்டு தயிர் கொடுத்துட்டேன். வழக்கம் போல் ஸ்கூலுக்கு போகும்போது என் பொண்ணு அழுதுகிட்டே போனால். இன்றைக்கி கலர் ட்ரெஸ்ஸில் போனாங்க. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் டே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எல்லா குழந்தைங்களையுமே வந்து கலர் ட்ரெஸ் தான். ஆனால் கவின் வந்து நார்மலாக யூனிஃபார்ம் தாங்க. இந்த தேங்காய் பால் சாதம் உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவில் தாங்க நான் சொன்னேன்ல, போன வாரம் கூட புத்து கோவிலுக்கு போனேன். அந்த புத்து கோவில் தான் இது. போயிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. பாருங்கள், என்னதான் அந்த ஒரு கிளாஸ் கூழ் குடித்தா இருந்தாலும் அந்த காஃபி பைத்தியங்க. பாருங்கள், கொஞ்சோண்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க காஃபி குடிக்கலாம்.